இன்று தெலுங்கு வருடப்பிறப்பு விழா மிக சிறப்பாக பண்டிகையானது கொண்டாடப்பட்டிருக்கிறது. குரோதி என்று சொல்லக்கூடிய ஆண்டு பிறந்திருக்கிறது. அறுபது ஆண்டுகளில் இதுவும் ஒன்று. இது பொதுவாக தெலுங்கும் கன்னடமும் இதர பிற மொழிகளும் பேசும் மக்களுக்கு பண்டிகையாக வருகிறது. ஆனால் பாரத தேசத்திலே நடக்கும் ஒவ்வொரு விழாவையும் எல்லோரும் தான் கொண்டாடுகிறோம் என்பதால் இந்த விழாவும் தமிழ்நாட்டில் பொதுவாக எல்லோராலும் பின்பற்றப்படுகிறது. இதனால் என்ன நமக்கு செய்தி என்றால், ஒவ்வொரு வருடமும் இதுபோன்று புது ஆண்டு தொடங்கும் பொழுது வேம்பும் வெல்லமும் சுவாமிக்கு பிரசாதமாக வைத்து அதை உட்கொள்வது வழக்கம். வேம்பு என்றால் இந்த இடத்திலே வேப்பம் துளிர்களும் வேப்பம் பூவையும் மற்றும் வெல்லம், சிறிதளவு மாங்காய் இவற்றையெல்லாம் சேர்த்து சுவாமிக்கு வைத்து அதை நாம் பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேம்பு கசப்பு, வெல்லம் என்பது இனிப்பு, உங்களுக்கே தெரியும். இவை இரண்டையும் கலக்கும் பொழுது நமக்கு செய்தி என்னவென்றால், வாழ்க்கை என்றால் இன்ப துன்பங்கள் கலந்தது. இந்த ஆண்டும் கூட அப்படி எல்லாம் கலந்ததாகத்தான் இருக்கும், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கின்ற புரிதல் நமக்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியவர்கள் இதை சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் வேம்பு எவ்வளவு நல்லது என்பதற்காக ஒரு ஸ்லோகத்தை கூட வடிவமைத்திருக்கிறார்கள். அது பாருங்கள். சதாயுர் வஜ்ர தேகாய சர்வசம்பத்கராய ச சர்வாரிஷ்ட விநாசாய நிம்பகம் தலபக்ஷணம் என்று சொல்லுகிறது. சதாயுர் வஜ்ர தேகாய என்றால் சத ஆயுர் நூறாண்டு வாழ்க்கையையும் வஜ்ர தேகத்தையும் சர்வாரிஷ்ட விநாசாய தீமை யாவற்றையும் விலக்கி நன்மைகளை வரவழைப்பதாகவும், சர்வாரிஷ்ட விநாசாய நிம்பகம் தளபக்ஷணம் அதாவது வேம்பு என்கின்ற அந்த வேப்பம் பூவையும் த தளங்களையும் நான் பிரசாதமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று இந்த ஸ்லோகம் வருகிறது. மீண்டும் ஸ்லோகத்தை உச்சரிக்கிறோம். சதாயுர் வஜ்ரதேகாய சர்வசம்பத்கராய ச சர்வாரிஷ்ட விநாசாய நிம்பகம் தளப. எல்லோருக்கும் இனிய யுகாதி புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.